ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பயம்னா என்னன்னே தெரியாத ஒரே விலங்குனா இந்த ஹனி பேட்ஜர் தான். அதாவது தமிழில் தேன்வழி கரடி. அப்படிப்பட்ட இந்த கொடிய விலங்கு கொல்லக்கூடிய எட்டு விலங்குகளை பற்றி பார்ப்போம். முதல்ல இந்த ஹனி பேட்ஜரை பற்றி சுருக்கமாக தெரிஞ்சுக்கோங்க. தன்னை விட உருவத்தில் பல மடங்கு பெரிய விலங்கு கூட அசால்ட்டாக கொல்லக்கூடிய சக்தி கொண்டது. எவ்வளோ பெரிய விலங்கா இருந்தாலும் எதிர்த்து சண்டை போடக்கூடியது. அது மட்டும் இல்லாம கத்தி போன்ற பற்களையும் கூர்மையான நகங்களை வச்சு பயங்கரமா தாக்குமா. அதை விட இதுக்கு முக்கியமான ஆயுதம் அதோட தோல். ஒரு கூர்மையான ஒரு ஈட்டி வச்சு குத்துனா கூட அதோட தோல் இறங்காது. அந்த அளவுக்கு இதோட தோல் ரொம்ப கனமானது. அதனால தான் உருவத்துல பெரிய விலங்குகள் கூட இதுக்கு சவால் விடுது. அப்படிப்பட்ட இந்த ஹனிபேட்ஜரே கொல்லக்கூடிய எட்டு சக்தி வாய்ந்த விலங்குகள் இருக்கு. அதுல முதல்ல இருக்கிறது காட்டுக்கே ராஜாவான சிங்கம். ஒரு சிங்கம் நினைச்சா ஒரு ஹனிபேட்ஜரை அசால்ட்டா கொல்ல முடியும். நீங்க நிறைய வீடியோக்களை பார்த்திருப்பீங்க, ஹனிபேட்ஜர் சிங்கத்தை துரத்துற மாதிரி. சிங்கங்கள் நினைச்சா ஒரு ஹனிபேட்ஜரை கொல்ல முடியும். ஆனால் சிங்கங்கள் விரும்புறது இல்ல. அதனால விலகி போகுது, பயந்து போல. ஹனிபேட்ஜரை கொல்லும் போது எப்படி சிங்கங்களுக்கு காயங்கள் ஏற்படும். மட்டும் இல்லாம அதோட தோல் கடினமா இருக்கிறதால அதோட இரையை சாப்பிடுறது ரொம்ப கஷ்டமா இருக்கும். அது மட்டும் இல்லாம அதோட இரையை ரொம்ப சிறுசு. அதனால சிங்கங்கள் ஹனிபேட்ஜர் கூட சண்டை போடுறது விரும்புறது இல்ல. அதனால தான் விலகி போகுது. ஒரு நல்லா வளர்ந்த ஒரு சிங்கம் கிட்டத்தட்ட ஐநூறு பவுண்டுக்கு மேலே எடை இருக்குமா. அது மட்டும் இல்லாம சக்தி வாய்ந்த